அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமான் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட சில படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா நாடினால் ஒரு மனிதரை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு படிப்பினை தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சம்பவத்திலிருந்து நமக்கு கிடைக்க போகுது. அதாவது நடனமாடக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்க பெயர் என்ன அப்படின்னா லீனா. இந்த சம்பவம் உண்மை சம்பவம் தான். பல இடங்களில் பேசக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்குது. இதை பற்றி மேலும் தகவல்களை நான் இந்த பதிவினுடைய முடிவில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அவங்க பேர் லீனா. அவங்க ஒரு நடனமாடக்கூடிய ஒரு வேலையில் இருக்கிறாங்க. அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கலை. அவங்க இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு பெண்மணியாக தான் இருக்கிறாங்க. அவங்க ஹோட்டலில் நடனமாடக்கூடிய வேலையில் இருந்திருக்கிறாங்க. ஒரு முறை அவங்களுடைய தாயாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி லண்டனுக்கு வர்றாங்க. இவங்க அமெரிக்காவில் இருக்காங்க, லண்டனுக்கு வர்றாங்க. அப்போது அவங்க அம்மாவெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமாக அவங்க அம்மா கூடலாம் பேசிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாள் அங்கே தங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் தினம்தோறும் ஒரு 7 மணி ஆச்சு, ஒரு மக்ரிபுடைய டைம் ஆச்சு அப்படின்னா ஒரு மனிதர் எதையோ சொல்லி கொண்டிருக்கிறத இந்த பெண்மணி பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. இது தினசரி நடக்குது. இந்த சத்தம் எங்கிருந்து வருது அப்படின்னா பக்கத்து வீட்டிலிருந்து வருது. இவங்க கொஞ்ச நாள் அதை யோசித்து பார்த்துட்டு இவங்க என்ன சொல்கிறாங்க ஒன்றும் நமக்கு புரியல அப்படின்னு தொடர்ந்து அதை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு இவங்க அந்த சத்தத்துக்கு பின்னாடி போய் யார் பேசுகிறா என்ன தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. பக்கத்து வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க ஈராக்கில் இருந்து வந்த ஒரு முஸ்லீம் குடும்பம். அந்த வீட்டில் இருந்து ஒரு பயானை தான் அவங்க தொடர்ந்து தினசரி கேட்டுட்டு வர்றாங்க. அதை தான் இந்த பெண்மணி பார்த்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்குறாங்க, இது யார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க ஒரு ஆலிம் பயான் செஞ்சிட்ருக்காங்க, கொஞ்ச நேரம் இருந்து நீங்களும் இதை கேளுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெண்மணி கேட்குறாங்க. அப்போது அந்த ஆலிம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மௌத்துக்கு பிறகு நமக்கு கண்டிப்பாக ஒரு வாழ்க்கை இருக்குது, இன்னும் மலக்குகளுடைய கேள்வி கணக்கு இருக்குது, இன்னும் நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம எழுப்பப்படுவோம், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த பெண்மணி, இதெல்லாம் என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, எந்த காலத்தில் இருக்கீங்க நீங்கள், இதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உலகத்தையே கைக்குள்ளே வச்சு நம்ம எல்லோரும் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த சமயத்தில் போய் மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது, மலக்கு வருவாங்க, கேள்வி கேட்பாங்க, இன்னும் சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குது அப்படின்னு இதெல்லாம் என்ன ஒரு பிணற்றல் அப்படின்னு சொல்லி இந்த பெண்மணி அந்த ஆலிமை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டிடுறாங்க. இந்த முஸ்லீம் குடும்பத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அப்படி யாரையுமே திட்டக்கூடாத ஒரு சமுதாயத்தில் தான் நம்ம இருக்கோம். அதுவும் ஒரு பயான் பண்ணக்கூடிய ஒரு ஆலிமை இவங்க இப்படி திட்டிடுறாங்களே அப்படின்னு ரொம்ப மன வருத்தமாக போயிடுது. அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இன்னும் அல்லாஹ்விடத்தில் இவங்களுக்கு நேர்வழி கொடிய அல்லாஹ் அப்படின்னு சொல்லி துவாவையும் கேட்குறாங்க. இந்த பெண்மணி, இந்த நடனக்கார பெண்மணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நைட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு இவங்க தூங்க போகிறாங்க. தூக்கத்தில் பார்க்கும்போது அந்த ஆலிம் என்ன பயான் பண்ணாங்களோ அவங்களுடைய கனவுல அல்லாஹ் தஆலா அதை அப்படியே காட்டுறான். அதாவது இவங்க உண்மையாலுமே மௌத்தானா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ரியாலிட்டியாக அல்லாஹ் தஆலா அப்படி காட்டுறான். இந்த பெண்மணிக்கு ஒன்றுமே புரியலை, நம்ம எந்த உலகத்தில் இருக்கோம் அப்படின்னு புரியலை. அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்து இந்த பெண்மணி அரண்டு போய் கத்தி சத்தம் போட்டு கத்தி எழுந்து உட்கார்றாங்க. பிறகு இதெல்லாம் கனவு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் படுக்கிறாங்க. திரும்பவும் இதே போல தான் வருது. இப்படியே அந்த நாள் முழுக்க இவங்களால தூங்கவே முடியலை. மறுநாளும் வருது. மறுநாளும் அந்த குடும்பத்தில் இந்த மாதிரியான பயானை தொடர்ந்து கேட்குறாங்க. இந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, தூங்குறாங்க. ஆனால் இவங்களால தூங்க முடியல. ஏன்னா தூங்க முடியாத ஒரு தண்டனையை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்குறான். கண்ணை மூடனா கபரில் இருக்கிற மாதிரி தோணுது. அப்போ யாருமே கண்ணை மூட முடியாது இல்லையா? அந்த மாதிரி நம்மளுக்கு ஏற்பட்டால் கூட நம்மளும் கண்ணை மூடி தூங்கவே மாட்டோம். அல்லாஹ் தஆலா நம்ம எல்லோருக்குமே நிம்மதியை கொடுத்துருக்கறனால மட்டும்தான் நம்ம எல்லோருமே நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக எழுந்திருக்கிறோம். இன்னும் மௌத்துக்கு பிறகு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வாழ்கிறோமே தவிர அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம ரியாலிட்டியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நிம்மதி நமக்கு இருக்காது. அதனால தான் அல்லாஹ் தஆலா அதெல்லாம் மறைச்சி வச்சுருக்கிறான். அப்படி இந்த பெண்மணி அதை பார்க்குறாங்க. இப்படியே செய்து இவங்களுக்கு 2 நாள் தூக்கமே இல்லை. அவங்க அம்மா கிட்டேயும் போய் சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் இது என்ன ஒரு புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, நீ மறுபடியும் அந்த குடும்பத்துக்கிட்ட போய் இதற்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு போய் கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் இவங்க அந்த முஸ்லீம் வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க எப்பவும் போல் பயான்களை கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா என்னெல்லாம் கொடுக்குறான் அப்படிங்கிற ஒரு பயான் அன்றைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க அதை பார்க்குறாங்க. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, இதெல்லாம் என்ன, எனக்கு ஒன்றுமே புரியலை, நான் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை வேற, நான் வந்து ரொம்ப வெளிச்சத்தோட கலர் கலராக லைட்டுகளோட என்னுடைய சத்தமான நடனத்தோட தான் நான் வாழ்ந்திருக்கேன், ரொம்ப சுகபோக வாழ்க்கையெல்லாம் நான் வாழ்ந்திருக்கேன், இதற்கு ஆப்போசிட்டாக இருக்குது இவங்க சொல்கிற விஷயங்கள்லாம். இதை கேட்டுட்டு போனதுலேருந்து எனக்கு 2 நாளாக தூக்கமே வரல, இதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி விளக்கமாக கேட்குறாங்க. அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கவங்க பெண்மணிகள்லாம் சொல்கிறாங்க, இதுதான் உண்மை, இதுதான் நடக்க போகுது, அதைத்தான் அல்லாஹ் தஆலா உங்களுடைய கனவுல காட்டியிருக்கான், உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி கொடுக்கறதுக்கு நினச்சிருக்கிறான், அதனால தான் அல்லாஹ் தஆலா உங்களுடைய கனவுல அப்படியெல்லாம் காட்டியிருக்கிறான், இதெல்லாம் உண்மை, இதை கொஞ்ச நேரம் கேளுங்க அப்படின்னு சொர்க்கத்தில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த ஆலிம் பயான் பண்ணுறாங்க. அப்போது இவங்க அதெல்லாம் கேட்குறாங்க. கேட்டு இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் தாங்க முடியல. ஏன்னா இவங்க எவ்வளோதான் சொகுசான வாழ்க்கைகளில் வாழ்ந்தாலும், எவ்வளவோ ஒரு வசதியான கார், வசதியான வீட்டில் இருந்து நல்ல உணவுகளை சமைப்பதற்கு ஆட்கள் இருந்தால் கூட இவங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லை. ஒரு ஏன் வாழ்கிறோம், எதுக்கு வாழ்கிறோம், இதெல்லாம் எதனால், எவ்வளோதான் இருந்தாலும் நிம்மதி இல்லையே, இதெல்லாம் எதற்கு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடவே இவங்க இருந்தாங்க. நான் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையே மனிதர்கள் எல்லாமே ஏங்கி தவிக்கக்கூடிய சொர்க்க வாழ்க்கை தான். ஆனால் இந்த ஆலிம் சொல்கிறத பார்த்தா இதுதான் உண்மையான சொர்க்கமாக இருக்கும் போல் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சந்தேகம் தோணுது. அப்போது அந்த பெண்மணி கிட்ட எனக்கு இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இது ஏதோ என்னுடைய மனசுக்கு கொஞ்சம் நெருக்கமாகிற மாதிரி இருக்குது, இவ்வளோ நாளாக என்னுடைய உள்ளத்திலிருந்து சில கேள்விகள்லாம் வந்துச்சு, அதுக்கு ஏதோ பதில் கிடைக்கிற மாதிரி இருக்குது, இன்னும் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்மணி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து அரபியில் இன்னும் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் பண்ண ஒரு குரானை எடுத்து கையில் கொடுத்து, இதை நீங்கள் படிங்க, இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா பயானில், அது எல்லாமே நமக்கு நடக்க போகுது, அதை பற்றிய உண்மையான தெளிவான விளக்கம் இந்த குரானில் தான் இருக்குது, உங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் இதை முழுமையாக நீங்கள் படிங்க, இதை நீங்கள் படித்த பிறகு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிடுறாங்க. அந்த பெண்மணியும் இங்கே விடுமுறையில் இங்கே அம்மா கூட இருக்கிறனால எந்த வேலையுமே இல்லை, அதோட இதில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்து அதை படிக்கிறாங்க. பகல்லையும் படிக்கிறாங்க, இரவுலையும் படிக்கிறாங்க. இவங்களுடைய உள்ளத்திற்கு ஒரு உற்சாகம் ஏற்படுது. இன்னும் இவங்க வாழ்ந்த வாழ்க்கையை அப்படியே மாற்றிக்கிறாங்க. சில நாட்கள் கழித்து அந்த பக்கத்து வீட்டுக்கு இவங்க வர்றாங்க. அதாவது முதல்ல வந்து அரைக்குறை ஆடையோடு இவங்க வருவாங்க. ஆனால் இப்போ முழுமையான ஒரு ஆடையை போட்டு அவங்களுடைய நடையில கூட சில வித்தியாசங்கள் இருக்கும், பார்க்கறதுக்கு அருவருப்பாக இருக்கும். ஆனால் இப்போ ரொம்ப மென்மையாக நடந்து வர்றாங்க. அவங்களுடைய பேச்சில் சில கண்ணியம் தெரியுது. ஏன்னா முதல்ல பேசினாலே கெட்ட வார்த்தை தான். அப்படி இருந்தவங்க இப்போ பேச்சிலேயே கண்ணியம் தெரியுது, கொஞ்சம் மதிப்பு கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச மாதிரி அவங்களுடைய உள்ளத்திலிருந்து ஒரு தெளிவு தெரியுது. இதையெல்லாம் கண்காணித்த அந்த ஈராக்லேருந்து வந்த அந்த குடும்பம் கேட்குறாங்க, எப்படி இருக்கீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த குரானை நான் படிச்சுட்ருக்கேன், சுபஹானல்லாஹ், ரொம்ப பெரிய மாற்றத்தை அல்லாஹ் தஆலா எனக்கு ஏற்படுத்திட்டான்.
இதுதான் இஸ்லாமா, இவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா, நீங்கள் எல்லாம் இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சந்தோஷத்தால் அழுது கண்ணீர் விட்டு அந்த குடும்பத்தை அப்படியே கட்டி தழுவி சந்தோஷப்பட்டாங்களாம். அதோடு சொன்னாங்களாம், நான் இந்த குர்ஆனை படிக்கும்போது நிறைய மாற்றங்கள் வந்தது. அதற்கு பிறகு என்னுடைய தோழிக்கிட்ட ஒரு உதவி கேட்டேன். அதாவது எப்படி தொழுகிறது, எப்படி நடந்து கொள்வது, இதெல்லாம் எப்படி மாற்றுறதுன்னு நான் கேட்டேன். அவங்க ஒரு உஸ்தாதை எனக்கு வந்து உஸ்தாத பெண்மணியை எனக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அவங்க நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதில் என்னுடைய நடை, உடை, பாவனை எல்லாம் மாறிடுச்சு. இந்த குர்ஆன் என்னுடைய உள்ளத்தை மாற்றிருச்சு. அதனால் நீங்கள் முன்னாடி பார்த்த லீனா நான் கிடையாது, இப்போது நான் வேற, நான் வந்து ஃபாத்திமாவாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்களாம். இந்த விஷயங்கள்லாம் எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இது வந்து பொய் வதந்தி அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் இவங்க இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, இவங்க தாவா பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது இஸ்லாத்தை பரப்பிட்டுருக்காங்க. இவங்களே பயான் பண்ணுற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அப்படி தான் அவங்களுடைய ஸ்டோரியை அவங்களே சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், இது எல்லாமே முற்றிலுமே உண்மையான விஷயம். இப்போ இதை நம்ம ஏன் இந்த இடத்துல நம்ம சொன்னோம் அப்படின்னா, அல்லாஹ் நாடினா கண்டிப்பாக எப்படி இருக்கக்கூடிய மனுஷனையும் எப்படி வேணும்னாலும் மாற்றலாம். இவங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி கொடுக்க நினச்சிருக்கிறான், அதனால் கண்டிப்பாக இவங்களுக்கு நேர்வழியை கொடுத்துட்டான். அதே போல தான் நேர்வழிக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நிறைய மாமினான மக்களே நிறைய பெரிய பாவங்களை இன்றைக்கு நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் அதிகமான பாவங்களை நம்ம செஞ்சிட்ருக்கோம். நாமும் இதை பார்த்தாவது திருந்தணும். எப்படிப்பட்ட சமுதாயத்தில் அல்லாஹ் தஆலா நம்மளை படைச்சு வச்சுருக்கான், எப்படி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். உண்மையாலுமே சொல்லணும் அப்படின்னா, இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள்கிட்ட இருக்கிற ஈமானை விட இஸ்லாத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களுடைய ஈமான் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இது உண்மையாகவே நம்ம ஒத்துக்கணும். இப்போ அவங்களுக்கு சடனாக அந்த நடை, உடை, பாவனை, பேச்சுவார்த்தை எல்லாம் மாறுறதுக்கு காரணம் அவங்க சிந்தனை. இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை. ஆனால் நமக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்ம இதையே எவ்வளவு காலத்துக்கு தான் நம்ம ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு நம்ம எல்லோருமே தூக்கி போட்டுருவோம். இன்னும் பாவங்கள்லேயே ஊறி போன காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறனால சின்ன பாவம் பெரிய பாவம் எதையுமே பார்க்கறது கிடையாது. பாவங்களை வந்து நம்ம அதிக அளவில் நம்ம செஞ்சிட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம எந்த மாதிரியான ஒரு சமுதாயத்தில் அல்லாஹ் தஆலா நம்மளை படைச்சு வச்சுருக்கோம், அதை நம்ம எப்படி கண்ணியப்படுத்தணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறத இந்த மாதிரியான படிப்பினை விஷயங்கள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.